வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
எப்போ எல்லாம் உடலுறவு வச்சுக்கிறது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாய்ப்புகள் அமையாது, நாம் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும் என சூப்பர் ஸ்டாரே கூறினாலும் சில சமயங்களில் தானாக வாய்ப்புகள் அமைவதும் உண்டு. கடின உழைப்பை தாண்டி சிலருக்கு லக் இருக்க வேண்டும் என கூறுவது உண்டு. அந்த லக் இருப்பவர்களுக்கு தான் இந்த மாதிரியான வாய்ப்புகள் அமையும். ஆண்கள் எப்போதும் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளை அமைத்துக் கொள்வதில் குறியாய் இருப்பார்கள். ஆனால் உருவாக்கிக் கொள்ளும் வாய்ப்புகளை விட சில சமயம் தானே உருவாகும் நேரங்களில் நீங்கள் கட்டாயம் உடலுறவு வைத்துக் கொண்டால் உங்கள் மனமும் வாழ்க்கையும் சாந்தி அடையும். உடலுறவு வைத்துக் கொள்வதன் மூலமாக உடல் திறன் அதிகரிக்கிறது என்பதை நம்மில் பலர் அறிவது இல்லை. உடலுறவு வைத்துக் கொண்ட பின்பு உங்கள் உடல் புத்துணர்ச்சி அடைகிறது மற்றும் மனது இலகுவாகிறது. இதனால் உங்கள் உடல் சோர்வும் மனசோர்வும் விலகும். அதிலும் நீங்கள் காலை வேளையில் உங்களது கடுமையான நாட்களில் உடற்பயிற்சி செய்த பின்னர் நீங்கள் மன இறுக்கமாக உணரும் போது சில தருணங்களில் நீங்கள் உடலுறவு வைத்துக் கொள்ளும் போது நீங்கள் புத்துணர்ச்சி அடைகிறீர்கள். இதனால் உங்களது மனநிலை நல மாற்றமடையும். இது போல சில தருணங்களில் நீங்கள் உடலுறவு மேற்கொள்வது உங்கள் நலத்திற்கு நல்லது. முக்கியமான நாட்கள். நீங்கள் உங்கள் வாழ்வில் முக்கியமான நாட்களாக கருதும் நேரங்களில் உடலுறவு வைத்துக் கொள்வது உங்கள் மனநிலையை மேன்மைப்படுத்தும். நீங்கள் அலுவலக வேலையாக ஏதேனும் முக்கிய சந்திப்புகளுக்கு போகும் முன்னர் அல்லது நீங்கள் விளையாட்டு வீரராக இருந்தால் முக்கிய போட்டிகளில் பங்கு பெறும் முன்னர் உடலுறவு கொள்வது உங்கள் தன்னம்பிக்கையை உயர்த்தும், மன அழுத்தத்தை குறைக்கும். எனவே நீங்கள் நல்ல முறையில் செயல்பட உடலுறவு வைத்துக் கொள்வது அவசியம். காலை பொழுதுகளில் காலை பொழுதுகளில் நீங்கள் உடலுறவு வைத்துக் கொள்வதன் மூலம் உங்களது இரத்த கொதிப்பு குறைகிறது மற்றும் மன அழுத்தம் நீங்குகிறது என ஆராய்ச்சி செய்து கண்டறிந்துள்ளனர். உறவு வைத்துக் கொள்வதன் மூலம் உங்கள் உடல் நலம் நன்றாக இருந்தால் நல்லதுதானே? நோய் எதிர்ப்பு சக்தி. உடலுறவு வைத்துக் கொள்வதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. எனவே காய்ச்சல், சளி போன்ற நோய்களினால் உங்களது உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருக்கும் போது உடலுறவு வைத்துக் கொண்டால் நல்ல முன்னேற்றம் காண இயலும். பதினான்கு நாளில் பெண்களின் மாதவிடாய் சுழற்சியில் பதினான்கு நாளில் கரு இருபது சதவீதம் பெரியதாகவும் ஆரோக்கியத்துடனும் இருக்குமாம். எனவே கருத்தரிக்க விரும்புபவர்கள் அந்த நாளில் உடலுறவு வைத்துக் கொண்டால் கருத்தரிக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. உடற்பயிற்சி செய்த பின்னர் உடற்பயிற்சி செய்த பின்னர் உங்களது இரத்த ஓட்டம் நன்கு சீரடைகிறது. இதனால் ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை அதிகரிக்கும். இதனால் உடற்பயிற்சி செய்த பின்னர் உடலுறவில் ஈடுபடும் போது நன்கு இனிமை காண இயலும் என கூறப்படுகிறது.
மன உளைச்சல். ஏதேனும் காரணமாக நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்தால் அதிலிருந்து வெளிவர உடலுறவு வைத்துக் கொள்வது நல்ல பயன் தரும். இது உங்களது மன இறுக்கத்தை குறைக்கிறது. அச்சப்படும் போது சில தருணங்களில் ஏதேனும் சில காரணங்களுக்காக நீங்கள் அச்சப்பட நேரிடும். அது போன்ற உணர்வுகளில் இருந்து எளிதாக வெளிவர வேண்டும் எனில் உடலுறவில் ஈடுபடுவது சரியான தீர்வு என கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.